Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த திருநாமத்திற்கு துதியும் கனமும் மகிமையும் உண்டாவதாக. இருபது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகிய இந்த நன்னாளிலே ஆண்டவரும் மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த திருநாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளின் வேத தியானத்திற்கான வேத பகுதி யோவான் பத்தாம் அதிகாரம் நாற்பத்தி ஆறாம் வசனம்.
பிதாவினால் பரிசுத்தமாக்கப்பட்டும் உலகத்தில் அனுப்பப்பட்டும் இருக்கிற நான் என்னை தேவனுடைய குமாரன் என்று சொன்னதினாலே தேவதூஷணம் சொன்னாய் என்று நீங்கள் சொல்லலாமா?
பிதாவினாலே பரிசுத்தமாக்கப்பட்டும் உலகத்தில் அனுப்பப்பட்டும் இருக்கிறவராகிய நான் என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னை குறித்து சொல்லுகிறார். பரிசுத்தம் என்றால் என்ன? பரிசுத்தம் என்றால் பாவம் இல்லாத நிலை என்று சொல்லி இதுவரைக்கும் நாம் அறிந்து வைத்திருக்கின்றோம். அப்படி என்றால் பாவியாகிய ஒரு மனுஷன் தானே பரிசுத்தமாக்கப்பட வேண்டும். இயேசு பாவியா? யோவான் எட்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஆறாம் வசனத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இப்படியாய் சொல்லுகிறார். வாசிக்க கேட்போம்.
என்னிடத்தில் பாவம் உண்டென்று உங்களில் யார் என்னை குற்றப்படுத்தக்கூடும்? நான் சத்தியத்தை சொல்லியிருக்க நீங்கள் ஏன் என்னை விசுவாசிக்கிறதில்லை?
என்னிடத்தில் பாவம் உண்டென்று சொல்லத்தக்கவன் யார் என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அறைகூவல் விடுகிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பாவமே இல்லாத பரிசுத்தர் அல்லவா? அவர் பரிசுத்தமாக்கப்பட வேண்டிய அவசியம் என்ன? பரிசுத்தம் என்பது பாவம் இல்லாத நிலை என்று சொன்னால் அப்ப இயேசுவிடத்திலே பரிசுத்தம் இல்லையா என்றாயிலும் இதை சிந்தித்திருக்கிறோமா? பரிசுத்தம் என்ற தமிழ் வார்த்தைக்கு இணையான கிரேக்க பதம் என்னவென்று சொன்னால் ஹேகியோஸ், எபிரேயத்திலே கடோஸ். இந்த ரெண்டு வார்த்தைக்குமே ஒரே பொருள்தான், செட் அபார்ட், அதாவது பிரித்து விடப்படுதல். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து யோவான் இப்படியாய் சொல்லுகிறார். யோவான் ஒன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம்.
தேவனை ஒருவனும் ஒரு காலும் கண்டதில்லை. பிதாவின் மடியில் இருக்கிற ஒரே பேறான குமாரனே அவரை வெளிப்படுத்தினார்.
அவர் பிதாவின் மடியில் இருந்த ஒரே பேரானவராம். அல்லேலூயா. இன்னும் சொல்ல போனால் பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் ஆறு ஏழு வசனங்களை வாசிக்க கேட்போம்.
அவர் தேவனுடைய ரூபமாயிருந்தும் தேவனுக்கு சமமாயிருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபமெடுத்து மனுஷர் சாயலானார்.
அவர் தேவனுக்கு சமமாயிருந்தாராம், தேவனுடைய ரூபத்தில் இருந்தாராம். அவர் தேவனோடு இருந்தார். யோவான் ஒன்றாம் அதிகாரம் ஒன்று இரண்டு வசனங்களை வாசிக்க கேட்போம்.
ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. அவர் ஆதியிலே தேவனோடு இருந்தார்.
அவர் தேவனோடு இருந்தார். தேவனோடு இருந்த வார்த்தையாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் அனுப்பப்பட்டார். அதாவது பிதாவிடத்திலிருந்து பிரித்து விடப்பட்டார். அல்லேலூயா.
மனுக்குலத்தின் மீட்புக்காக பிதாவினிடத்திலிருந்து இந்த உலகத்திற்கு அவர் பிரித்து விடப்பட்டார். அதான் பரிசுத்தப்படுத்துதல் என்பது. சரி, யோவான் பதினேழாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தை வாசிக்க கேட்போம்.
அவர்களும் சத்தியத்தினாலே பரிசுத்தமாக்கப்பட்டவர்களாகும்படி அவர்களுக்காக நான் என்னைத்தானே பரிசுத்தமாக்குகிறேன்.
இங்கே சொல்லுகிறார், அவர்களும் சத்தியத்தினாலே பரிசுத்தமாக்கப்பட்டவர்களாகும்படி நான் என்னைத்தானே பரிசுத்தமாக்கிக் கொள்கிறேன் என்கிறார். உலகத்திலே வந்தும் அவர் தன்னை பரிசுத்தமாக்கிக் கொள்வதாக சொல்லுகிறார். அதற்கான விளக்கம் என்ன? யோவான் பதினேழு பதினாறாம் வசனத்தை வாசிக்க கேட்போம்.
நான் உலகத்தான் அல்லாதது போல அவர்களும் உலகத்தார் அல்ல.
நான் உலகத்தான் அல்லாதது போல அவர்களும் உலகத்தார் அல்ல என்கிறார். அதாகப்பட்டது உலகத்தின் சாயல் தன்னிடத்திலே காணப்படக்கூடாதபடிக்கு அவர் வாழ்ந்தார். உலகத்தோடு கூட அவர் ஒத்து போகவில்லை. உலகத்திலிருந்து தன்னை பிரித்து காட்டினார். நாமும் அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்பது அவருடைய சித்தமாயிருக்கிறது. அதனால்தான் சொல்றாரு, நான் உலகத்தான் அல்லாதது போல அவர்களும் உலகத்தார் அல்ல. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆகவே பிரியமானவர்களே, இந்த உலகத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாதபடிக்கு வாசிக்க கேட்போம். ரோமர் பன்னிரெண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம்.
நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூரணமுமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதினாலே மறுரூபமாகுங்கள்.
இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாதபடிக்கு நம்மை காத்துக் கொள்வோம். ஏனென்று சொன்னால் இந்த பிரபஞ்சம் பொல்லாங்கனுக்குள் கிடக்கிறது. அல்லேலூயா. பொல்லாங்கனுக்குள் கிடக்கிற இந்த உலகத்திலிருந்து நன்மையான காரியம் வராது. இந்த உலகத்தில் எல்லாமே அசுத்தம் தான். இந்த உலகத்தில் இருப்பவைகள் எல்லாமே கேடு நிறைந்தவைகள் தான். ஆகவே இந்த உலகத்தின் சுபாவம், இந்த உலகத்தின் சாயல் நம்மிடத்திலே காணப்படக்கூடாதபடிக்கு நாம் ஒரு பிரித்தெடுக்கப்பட்ட வாழ்க்கை வாழும்படியாக கர்த்தர் சித்தமுள்ளவராயிருக்கிறார். ஆகவே அவருடைய மன விருப்பத்தை நாம் நிறைவேற்றும்படி இந்த உலகத்திலிருந்து ஒரு பிரித்தெடுக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்வோம். இன்றைக்கு ரட்சிக்கப்பட்டவங்களுக்கும் ரட்சிக்கப்படாதவங்களுக்கும், கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்களுக்கும் கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாதவர்களுக்கும் இடையே எந்த ஒரு வித்தியாசமுமே இல்லை. கிறிஸ்துவை தன் சொந்த இரட்சகராகி ஏற்றுக்கொண்ட நமக்கோ ஒரு தனித்துவமான வாழ்க்கை இருக்க வேண்டும். உலகத்தார் போல நம்ம நடக்கக்கூடாது, உலகத்தார் போல நம்ம பேசக்கூடாது, உலகத்தார் போல நம்ம சிந்திக்க கூடாது, உலகத்தார் போல நம்ம வாழக்கூடாதுங்க, உலகத்தார் போல நம்ம உடுத்தி கொள்ளக்கூடாது, உலகத்தார் போல நம்ம அலங்காரம் செய்து கொள்ளக்கூடாது. நம்முடைய அலங்காரம் பரிசுத்த அலங்காரமாக இருக்க வேண்டும். அதுதான் ஒரு பிரித்தெடுக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை, அதுதான் பரிசுத்தமாக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை. இந்த தெய்வீக வார்த்தைகளின்படி நான் இன்னும் பரிசுத்தமாக்கப்படவில்லைன்னா ஆண்டவர்கிட்ட கேட்போம், ஆண்டவரே என்னையும் பரிசுத்தமாக்குங்க ஆண்டவரே. இந்த நிலையில்லாத இந்த உலகத்தை நான் காட்டாதபடிக்கு பரலோக ராஜ்யம் உங்களுக்குள் இருக்கிறது என்று சொன்னீரே, அந்த பரலோக ராஜ்யத்தை காட்டுகிறவனாக காட்டுகிறவளாக நான் வாழும்படியாக என்னை மாற்றும் என்று சொல்லி ஆண்டவரிடத்தில் என்னை ஒப்புக் கொடுப்போம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you all.